பனிரெண்டு மீட்டருக்கு குறைவான கனரக வாகனங்கள் மட்டும் கொடைக்கானல் மலைச்சாலையில் இன்று முதல் அனுமதி. மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் சமீப காலம் கொடைக்கானல் சுங்கச்சாவடி மற்றும் முக்கிய சந்திப்புகளில் போக்குவரத்து நெரிசல் அதிக காணப்பட்டது. இதனால் அரசு பல்வேறு வழிமுறைகள் எடுத்து வந்த நிலையில் கடந்த வாரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியாளர்களிடம் கூறி அனுமதி பெற்று பதினெட்டாம் தேதி முதல் பனிரெண்டு மீட்டருக்கு குறைவான கனரக வாகனங்கள் மட்டும் அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிப்பு இருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை முதல் மலையின் அடிவாரத்தில் அனைத்து வாகனத்தையும் முழுமையாக சோதனை செய்த பிறகு மலைச்சாலையில் செல்ல அனுமதிக்கப்படுகின்றன. மேலும் கொடைக்கானலில் உள்ள சுங்கச்சாவடி வாகனம் கூட்ட நெரிசல் இல்லாமல் காணப்படுகிறது.
அவனுக்கு வேலையாக எடுத்துட்டு அவன். இப்போ நம்மளாக தான் சரி ஓகே ஒரு டூரிஸ்ட் வேணும்னு போடலாம். நேற்றெல்லாம் கீழே பார்த்தேன், சும்மா ஒரு வண்டி ஓரமாக ஓரம் வட்டிடுறாங்க எல்லாம். என்னன்னா உங்களுக்கு இந்த கூட்டம் கம்மியாக இருக்கு பாருங்க, அப்போ தான் ரூம் அமையும்.
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த மத மதம் வரணும்னா எல்லாம் புக்கிங்கு அங்கே இங்கேயும் போய் அங்கே போட்டு பாட்டு கூப்பிட்றேன், இங்கே பாட்டு கூப்பிட்றேன், நம்மளை போட்டு வாழ்க்கை எடுத்துறாங்க. நம்மளுக்கு இந்த கார்மெல் பொறுத்தளவுக்கு பேச்சலர்ஸ் தான் செட் ஆகும், ஃபுட் ஹவுஸ் வந்து கப்பல்ஸ் தான் செட் ஆகும்.
ஆமா.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிடிக்கணும்.
ஆமாங்க.